நீங்கள் எல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்களா? சின்ன வயசில் நம்ம எது பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு சொல்லிகிட்டே இருக்குமோ, ஃப்யூச்சரில் அதே தான் நமக்கு பண்ணுவோம், இல்லை அதே தான் அமையும். அதே மாதிரி தான் நான் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி வந்து நான் சொல்லுவேன், நான்லாம் பம்ப் யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா அப்படி இப்படின்னு, டேரக்ட் ஃபீட் தான் பெஸ்ட்டுன்னு. பட்டு ஆஃப்டர் ப்ரெக்னென்சி தான் தெரிய வருது அதோட வலி என்னன்னு. ஸோ ஒரு சர்டன் பீரியட்க்கு அப்புறம் ரொம்ப புண்ணாயிரும். அது வந்து அந்த சீசனாகவே புண்ணாகும், சம்டைம்ஸ் புண்ணாகாமையே இருக்கும், திடீர்னு பார்த்தா புண்ணாகும். ஆனால் புண்ணு ஆச்சுன்னா ஃபீட் கொடுக்கவே முடியாது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் மட்டும்தான் நான் இந்த மாதிரி எலக்ட்ரிக் பம்ப் யூஸ் பண்ணுவேன். மேனுவல் வந்து கை ரொம்ப வலிக்கும், கை வலி நெஞ்சு வலி எல்லாத்தையும் தாங்க முடியாது. இந்த பம்பை நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது ஒரு பெரிய ஸ்டோரி, ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் சொல்கிறேன். இந்த பிராண்டு வந்து பிரான்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே ஒரு பம்பு தான் வாங்க முடிஞ்சுச்சு என்னால், ஏன்னா அவ்வளோதான் காசு இருந்துச்சு. இது ரொம்ப ரேட்டு, நான் டேக் பண்ணுறேன். இப்போ கரண்ட்டாக என்ன ரேட்டில் இருக்குன்னு தெரில. நான் ஏன் இது வாங்கினேன்னா, இதோட அந்த செட்டிங் வந்து லைக் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, சப்பையான மேட்ரு. அதனால தான் நான் இது சூஸ் பண்ணேன். ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம பம்ப் பண்ணோம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து போட்டு நோண்டிகிட்டு இருந்தால் கடுப்பாக தானே செய்யும். இப்போ நான் காட்டுற மாதிரியே தான், ரொம்ப ஈஸி அண்ட் சார்ஜபிள் தான். சார்ஜ் ரொம்ப நேரம் நிற்கும். ஸோ இதுலேயே எக்ஸ்ப்ரெஷன் மோடு நிறையா மோட் இருக்கும்ல, அது எல்லாமே இருக்கும். ஸோ டீட்டெயில் வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன் இதுக்குன்னே மட்டும். இதில் வந்து 9 வரைக்கும் இருக்கும் லெவலு. ஸோ நமக்கு வந்து எக்ஸ்ப்ரெஷன் மோட்லேருந்து நமக்கு கரெக்டாக பம்ப் பண்ணுற வரைக்கும் ஃப்ளோ நல்லா கொடுக்கும். So yeah, bye guys.